அண்ணா அனைவருக்கும் வணக்கண்ணா. நாங்களும் ஒரு மாடு வளர்க்குறவங்க தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மாடு வளர்க்குறோம். ஒரு மாடு பேர் கொண்டு வர எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு வாயில்லா ஜீவனை இந்த மாரி பண்ணுறாங்களே, அவங்கள கண்டுபிடிச்சி கடுமையாக தண்டனை கொடுக்கணும். ஏற்கனவே ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு குடோனே எரித்து எவ்வளோ மாடு வந்து தீக்கிரை ஆக்குனாங்க. இதேமாரி தான் இது வந்து வந்து தயவுசெய்து சும்மா விடக்கூடாதுங்க. அனைவரும் குரூ குரூப்பில் பகிர்ந்து இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அனைவரும் ஒத்துழைச்சி இது வந்து யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கணும். ஒரு வாயில்லா ஜீவன் என்னங்க பண்ணுச்சு? எவ்வளோ கஷ்டம் ஒரு மாடு வளர்த்து அதை பேர் கொண்டு வரத்துக்கு. இதை வந்து உண்மையிலே வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கடுமையான தண்டனை கொடுக்கணுங்க. யார் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து இன்னொரு நாளைக்கு இது மாதிரி பண்ண மாட்டாங்க. இது வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சி இது பண்ணுங்க. அப்போ தான் அந்த வாயில்லா ஜீவனுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.